அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரசமான தத்துவம் ரசமான தத்துவம் ராட்சச சிந்தனைகள், ரகமான கோப்பையில் சுவையான மதுவிலே ரகசிய தேவகீதம், அசலான காவியம் அழகான ஓவியம், ஆயிரம் 10 லட்சம் அடிவானம் பூமியில் கடலாடுகின்ற போல் அடிபோடும் போதை உள்ளம், வசமான கிண்ணமும் வளமான கோப்பையும் வாழ்க்கையில் உள்ள மட்டும் வாராதிங்க என்னிடம் வாராது மரண பயமே அப்படின்னு நான் சொல்லி முடிச்சோன்னே நீங்கள் எல்லோரும் ஒரு தடவை கை தட்டிட்டு நல்லா நிமிர்ந்து சந்தோஷமாக உட்காந்துக்கங்க. உங்களை ஒரு காலத்துலேயும் நான் அறுத்துற மாட்டேன். <laughs> நீங்கள் இந்த விழாவுக்கு எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் மிக நன்றாகவே உணர்வேன். உங்களை மாதிரி நான் பள்ளி மாணவனாக கல்லூரி மாணவனாக இருந்த காலத்தில் இந்த மாதிரி விழாக்களை எல்லாம் அழைத்து வந்து அமர வைத்தால் எப்போது வெளியே அனுப்புவார்கள் என்கிற ஏக்கத்தோடும் ஆசையோடும் எப்படி நீங்கள் எல்லாம் உட்காந்துருக்கீங்களோ அதே மாதிரி நான் இருந்தவன் என்கிற முறையில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கருத்து தான், உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தும் கூட. இயல்பாக இந்த மாதிரியான கூட்டங்களில் கலந்து கொண்டு பேசுகிற பொழுது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன், உவகை அடைகிறேன், இப்படி ஏதாவது சொல்லி ஆரம்பிப்போம். ஆனால் உண்மையிலேயே இந்த அரங்கம் நிரம்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களை பார்த்து நான் பேசுகிற பொழுது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. முதலாவது வருத்தம் வந்து உங்களை மாதிரி மாணவனாக நான் இருக்க முடியவில்லையே என்கிற வருத்தம். அது ரொம்ப ஆச்சரியகரமான சந்தோஷகரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது பள்ளியும் கல்லூரி காலத்தில் நம்ம அனுபவிக்கக்கூடிய அந்த வாழ்க்கை தான். அதோடு யோசித்து பார்க்கிற பொழுது நீங்கள் எல்லோரும் எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு நான் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் எல்லோரும் ஏன் இவ்வளவு சோகமாகவும் வருத்தமாகவும் உட்காந்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் எல்லோரும் ஒரு தடவை சத்தமாக உங்களுக்கு எவ்வளோ கைத்தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கைத்தட்டிட்டு உட்காருங்க. இவ்வளோ தான் கையை தட்ட முடியுமா? நாம் இப்போ பேச போகிறது இலக்கியத்தை பற்றியெல்லாம் இல்லை. நம்ம முழுக்க இன்றைக்கி நம்ம பேச போகிறது முழுக்க வந்து சினிமா பற்றி தான் பேச போகிறோம். சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய அஜித், விஜய், தனுஷ், சிம்பு இப்படி வரிசையாக உங்களுக்கு யாராக இருக்கலாம் பிடிக்குமோ? மொதல் அஜித்லேருந்து ஆரம்பமா, விஜய்லேருந்து ஆரம்பமா? விஜய்லேருந்து ஆரம்பமா? சரி, நீங்கள் விஜய்னு எல்லாரும் சொன்னதுனால நான் அஜித்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போது சங்ககால திரையில் சங்ககால தடயம் அப்படின்னு எனக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நானே சாய்ஸில் விட்டுலாமான்னு முதல்ல யோசிச்சு பார்த்தேன். என்னென்னா இந்த சங்ககாலம் திரை அப்படி இப்படிலாம் யோசிக்கும் போது சங்ககால பாடல்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எத்தனை பேர் எவ்வளவு உள்வாங்கி கொண்டு படித்திருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நான் வந்து விழாவுக்காக வந்து கொண்டு இருக்கிற பொழுது என் உடன் வந்திருக்கக்கூடிய என்னோடய நண்பர் சொன்னார், வெயில் கடுமையாக இருக்குது, ஒரு இளநீ சாப்பிட்டு போவோமான்னு கேட்டார். அவருக்கு இளநீ சாப்பிடும் போல் இருந்திருக்கு. அதனால் அவர் கேட்ட உடனே சரி அவருடைய விருப்பம்னு சொல்லிவிட்டு நான் போனேன். நான் போகும்பொழுது ஒரு இளநீரில் ஒரு ஆணும் பெண்ணும் 2 ஸ்ட்ரா போட்டு குடிச்சிட்டு இருந்தாங்க.
அந்த இளநீ கடைக்காரர் எனக்கு ஒரு இளநியை சீவி, என் நண்பருக்கு ஒரு இளநியை சீவி கொடுத்தாரு. நாங்கள் வேகமாக குடிச்சு முடிச்சிட்டோம். நாங்கள் வந்து வண்டியை நிப்பாட்டி இறங்கி போய் இளநீ வாங்கி வெட்டி சீவி குடிச்சு முடித்து திருப்பி நாங்கள் எங்கள் இளநியோடைய இதை திருப்பி கொடுத்ததுக்கு பிறகு, காசு கொடுத்ததுக்கு பிறகும் அவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்டாப்பில் குடிஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து அந்த இளநீக்காரை பார்த்தேன். அவங்க இந்த நின்றுட்டுருக்கிற இளநீ குடிச்சிட்டு இருக்கிற அந்த ரெண்டு பேரும் காதலர்களாக இருக்கக்கூடும் அல்லது காதலர் ஆவதற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடும்னு நினைக்கிறேன். நான் உடனே அந்த இளநீக்காரை பார்த்து ரொம்ப நேரம் அப்படி பார்த்துட்டே இருந்தேன். என்ன சார் பார்க்குறீங்க அப்படின்னாரு. இல்லை, எங்களுக்கு கொடுத்த இளநீலாம் இவ்வளோ தண்ணி இல்லையே, இந்த ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்களே, அப்போ அவங்களுக்கு மட்டும் வேறு ஏதாவது விசேஷமான இளநீ குடிக்கிறீங்களா அப்படின்னு. இல்லை சார், நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே 2-3 பேர் வந்து இப்படி கேட்டு போயிட்டாங்க, ரெண்டு பேரும் இளநீயில் ஸ்ட்ராவை போட்டாங்களே தவிர குடிக்கிறாங்களான்னு தெரியல அப்படின்னாரு. நான் உடனே என்னோடய நண்பனுக்கு சொன்னேன், என் கூட வந்த நண்பர்கிட்ட சொன்னேன், சங்க இலக்கியத்தை பற்றி நான் 2 நாளாக எதை ஏதோ பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் சங்க இலக்கியத்தின் காட்சி வந்து ஒரு இளநீர் கடையிலையும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையிலையுமே கண்டுபிடிச்சிட முடியுதுங்க. ஏன்னா அத்தனை தொடர்ச்சியை நம்முடைய தமிழ் மரபு கொண்டிருக்கு அப்படின்னு. அவர் அதிர்ச்சி ஆகிட்டார். என்னங்க ஒரு இளநீரில் 2 ஸ்ட்ரா போட்டு ஒரு ஆணும் பொண்ணும் குடிச்சிட்டு இருக்கிறதுல போய் சங்க இலக்கிய தொடர்ச்சி இருக்குங்கிறீங்க அப்படின்னாரு. நான் உடனே ஐந்திணை 50 என்கிற கீழ்கணக்கு நூலில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை அவருக்கு சொல்லி காட்டினேன். அந்த பாடலை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். நீங்களும் எங்கேயாவது இளநீர் கடையில் ஒரே இளநீரில் 2 ஸ்ட்ரா போட்டு குடிக்கும்போது இந்த பாட்டை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு அது. சுனைவாய் சிறுநீரை எய்தாதென்றெண்ணி. நீ கேட்டிருக்கீங்களா யாராவது? யாருக்காவது தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? சொல்கிறீங்களா பாட்டை? முழு பாட்டு தெரியுமா? தெரியுமா? சொல்லுங்கள் வாங்க, அங்கேயும் சொல்லுங்கள். எய்தாதென்றெண்ணி
எய்தாது என்று எண்ணி பிணை மாத்தன் இனிதுண்ண வேண்டி கலை மாத்தன் உள்ளத்தின் ஊச்சும் சுரம் கள்ளத்தின் காதலர் படர்ந்த நெறி.
உள்ளம் படர்ந்த நெடி.
உள்ளம் படர்ந்த நெறி.
எல்லாருக்கும் ஒரு தடவை கை தட்டிருங்க. ரொம்ப அற்புதமாக அந்த தம்பி, நீங்கள் ஏன் முன்னாடி உட்காந்துருக்கீங்கிறது இப்போ தான் புரியுது. அந்த பாட்டு வந்து என்னென்னா, சுனைவாய் சிறுநீரை எய்தாதென்றெண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமான் தன் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி அப்படின்னு ஒரு பாட்டு. அது என்னென்னா, ஒரு சின்னோண்டு குட்டை இருக்குது. அந்த குட்டையில் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. நல்ல வெயில் காலம். நாங்கள் எப்படி இளநீ குடிக்க போனோமோ அது மாதிரி ஒரு ஆண்மானும் பெண்மானும் அந்த காட்டில் மேய்ஞ்சிட்டு போயிட்டுருக்கு. கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை ஒருத்தர் குடிப்பதற்கு தான் போதுமான அளவுக்கு அந்த தண்ணி இருக்குது. ஆனால் ஆண்மான் என்ன நினைக்குது? பெண்மான் குடிக்கணும்னு நினைக்குது. பெண்மான் என்ன நினைக்குது? ஆண்மான் குடிக்கணும்னு நினைக்குது. ஆனால் ரெண்டு மானும் குட்டையில் வாய் வைத்ததை தவிர தன்னுடைய அன்பை அதுங்க சொல்லலை. அதனால் அந்த தண்ணி குறையவே இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு. நல்லா யோசிச்சு பார்த்துங்க. அந்த பாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு வரி வந்து, கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. ஒரு சின்ன குட்டைக்குள் இருக்கக்கூடிய தண்ணியை இரண்டு மான்களும் வாய் வைத்து அருந்தி கொண்டே இருக்கிறது, ஆனால் தண்ணீர் குறையவே இல்லை அப்படின்னா எத்தகைய அன்பை ஒருவர் ஒருவர் இணக்கமாக புரிந்து அந்த அன்பை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள்ங்கிறத காட்டுவதற்காக எழுதப்பட்ட ஒரு பாடல் இது. இந்த பாடல் முக்கியம் கிடையாது. இந்த பாட்டு பல இடத்துல நீங்கள் கேட்டிருக்கலாம். இந்த பாடலை வைத்தே ஒரு படம் வந்துச்சு. யாருக்காவது தெரியுமா? எனக்கு முத முத சங்க இலக்கியத்தை பற்றின அறிமுகம் வந்தது அந்த சினிமாவை பார்த்து தான். அது என்னென்னா, அப்போ அந்த படத்து பேர் சொன்னோன்னே நீங்கள் எல்லோரும் ஆண்கள் எல்லோரும் கைத்தட்டக்கூடும். பொண்டாட்டி தேவைன்னு ஒரு படம். யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்திபன் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு படம். அந்த படத்தினுடைய மொத்த கதையுமே இந்த ஒரு சங்கப்பாட்டை வச்சு தான் பார்த்திபன் வந்து இயக்கியிருப்பார். ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த படம். அந்த படத்தினுடைய தலைப்பை விட்டுருங்க, ஆனால் அந்த கதை வந்து ரொம்ப ஒரு ஆணும் பெண்ணும் வாழ்வதற்கு அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரே சமயத்தில் எப்படி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்பதை பற்றின ரொம்ப முக்கியமான ஒரு படம். அந்த படத்தில் அந்த கதாநாயகிக்கு வந்து ஒரு இருதயத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். அது வந்து சரி பண்ணிட்டா இல்லற வாழ்க்கையில், தாம்பத்திய வாழ்க்கையில் அந்த பெண் ஈடுபட முடியாது அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு வழக்கம் போல் காதலன்ட்டு அதை மறைச்சிருவாள். இறுதி காட்சியில், உச்சக்கட்ட காட்சியில் கடைசியில் பார்த்திபன் என்ன பண்ணுவார்? எப்போதும் கதாநாயகன் நல்லது தானே செய்யணும், அது மாதிரி என்ன சொல்லுவார்? அப்படி ஒரு சுகம் எனக்கு தேவையே கிடையாது, நீ எனக்கு தாரம் அல்ல தாய் மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த கதை முடிகிற மாதிரி அந்த படம் இருக்கும். இந்த தொடர்ச்சி, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எங்கிருந்து நம்மக்கிட்ட கிடைக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து சுனைவாய் சிறுநீரை எய்தாதென்றெண்ணிங்கிற ஒரு பழம்பாட்டு, அந்த பாட்டை வந்து எங்கேயோ ஒரு இடத்தில் எப்போதோ எந்த காலத்திலையோ எழுதப்பட்ட ஒரு பாடலினுடைய தொடர்ச்சி என்பது எது வரைக்கும் வந்தது? இளநீ கடையில் ஒரு இளநீக்குள்ளே ரெண்டு ஸ்டாப் போட்டு குடிக்கிற வரைக்கும் ஒரு தொடர்ச்சி வந்திருக்கு இல்லையா? இந்த தொடர்ச்சி வந்து தமிழினுடைய தொடர்ச்சி. இந்த தொடர்ச்சிக்காக நாம் எல்லோரும் நம்ம ஒரு முறை நம்மை நாமே கைத்தட்டி கொண்டு சந்தோஷப்படுத்திக் கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன். ஏன்னா சாதாரணமாக எல்லா விஷயங்களிலுமே இந்த தொடர்ச்சி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எனக்கு வந்து சங்க இலக்கியத்தை பற்றியோ அல்லது சினிமாவை பற்றியோ பெரிதாக தெரியாத கல்லூரி பள்ளி காலங்களில் வந்து ஒரு படம் அப்போ வந்தது. அப்போ எது சிறந்த சினிமான்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ எல்லா படத்தையும் போய் பார்ப்போம். அப்படி ஒவ்வொரு படமும் பார்த்துட்டு இருக்கும்பொழுது 1994 ஒரு திரைப்படம் வந்தது, கருத்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம். நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கக்கூடும், இல்லைனா கூட நான் சொல்லக்கூடிய படம் எல்லாமே காணொலியில் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் வீட்டில் போய் பார்த்துக்கோங்க. அந்த படத்தை பார்த்துட்டு, அந்த படம் வந்து பார்த்ததுக்கு பிறகு தஞ்சாவூரில் ரொம்ப முக்கியமான ஒரு எழுத்தாளர் தஞ்சை பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரை சந்திக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். அவர் சந்தித்து அவரோடு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார். படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார் அவர். பொதுவாகவே ஒரு படம் நமக்கு பிடிக்குதுனாக்கா நம்ம என்ன காரணம் சொல்லுவோம்? வேறு வேறு காரணங்கள் சொல்லுவோம். ஆனால் உண்மையான காரணம் நமக்கு அந்த வயதில் அந்த பக்குவத்தில் புரியாது. நான் உடனே இல்லை, அது வந்து பெண் சிசு கொலையை பற்றி இருக்குது, பெண்ணுடைய மாண்புகளை பெண்ணுடைய மேன்மைகளை எல்லாம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. பெண் குழந்தைய அப்போ வந்து மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டிங்கிற அந்த ஏரியாலெல்லாம் வந்து பெண் சிசு கொலை வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருந்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்த திரைப்படம். அதனால் அதெல்லாம் தடுப்பதற்கான ஒரு முக்கியமான விழிப்புணர்வு திரைப்படமாக இருக்குது. அதனால் எனக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். வேறு அப்படின்னு கேட்டார். இல்லை, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதுக்கு மேலே தெரிலன்னு. நீங்கள் இயல்பாகவே ஒரு திரைப்படத்தை பார்க்குற பொழுது எதை கவனித்து பார்க்க வேண்டும்ங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். அப்போ வந்து அவர் சொன்னார், இல்லை இல்லை இந்த படம் வந்து எனக்கும் பிடிச்சிருக்கு, ஆனால் உங்களுக்கு பிடிச்ச காரணத்துக்காக எனக்கு பிடிக்கலன்னார். உங்களுக்கு பிடிச்ச காரணம்னா எனக்கு புரியலையே, எதுக்காக உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, நம்முடைய பண்பாட்டையும் மரபையும் கலாச்சாரத்தையும் பண்பையும் வெளிப்படுத்தக்கூடிய திரைப்படம் சிறந்த படம். இந்த திரைப்படம் வந்து அதை சொல்லியிருப்பதனால் எனக்கு வந்து பிடிக்குது அப்படின்னாரு. எனக்கு உடனே நம்ம இயல்பாக கேட்போம்ல, பெண்ணுடைய பண்பாட்டையும் மாண்பையும் தமிழனுடைய மாண்பையும் பண்பாட்டையும் சொல்லக்கூடிய படம்னா பெண்ணை கொல்றது தமிழனுடைய மாண்பா, அது எப்படி இந்த படத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னோடனே அவர் சொன்னார், அதை விட்டுருங்க, அதுவல்ல நான் சொல்ல வந்தது. நான் சொல்ல வந்ததினுடைய நுட்பமான ஒரு விஷயம், அதில் ஒரே ஒரு காட்சி இருக்குது. அந்த காட்சி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காட்சினார். என்ன காட்சி அப்படின்னோடனே, கருத்தம்மா வந்து ஒரு மரத்தை நட்டி வளர்த்துட்டு இருப்பாள். புறம்போக்கில் நடப்பட்ட ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தை வெட்டுறதுக்காக ஒருத்தர் ஏலம் எடுத்திருப்பார். அந்த மரத்தை வெட்டுவார். வந்து வெட்டினோடனே கருத்தம்மா ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு வெட்ட மாட்டேன் வெட்ட மாட்டேன், என்னை வெட்டிட்டு இந்த மரத்தை வெட்டுங்கன்னு சொல்லுவாள். அப்போ அவரோட தங்கையாக இருக்கக்கூடிய ரோசி வந்து அதை அந்த வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அப்போ பார்க்கும்போது அவர் சொல்லுவான், எதுக்கு வெட்ட மாட்டேங்கிறீங்க, அவர் ஏலம் எடுத்திருக்கிறாரு, முறையாக ஏலம் எடுத்துகிட்டு தானே வெட்ட வந்திருக்கிறாரு, நீங்கள் எதுக்கு மறுக்கிறாரு அப்படின்னு கேட்ட உடனே நான் சொல்லுவா, இல்லை இல்லை எங்கள் அம்மாவை நாங்கள் இங்கே தான் புதைச்சிருக்கோம், அதுக்கு மேலே வளர்ந்துருக்கக்கூடிய இந்த மரம் இது எங்களுக்கு அம்மாவுக்கு மேலே தெய்வம் மாதிரி, தெய்வத்துக்கு மேலே எங்கள் உயிர் மாதிரி, அதனால் இந்த வெட்ட விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரோசி என்ன பண்ணுவா, கையில் இருக்கக்கூடிய ஒரு 500 ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த மரத்துக்கு கொடுத்த அந்த ஏலம் எடுத்த தொகையை விட கூட கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவா. அந்த இடத்தில் ரொம்ப முக்கியமாக மரத்தை கட்டி கொண்டு அழுறது இருக்குல்ல, ரொம்ப சிறந்த படம்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், மரத்தை சுற்றி வர்றதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். மரத்தை சுற்றி வர்றது சிறந்த காதல் இல்லை, மரத்தை பற்றி வருவது தான் ரொம்ப சிறந்த படம் அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து தஞ்சை பிரகாஷ் எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தார். அதற்கு பிறகு இது என்ன இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, என்ன மரத்தை கட்ட, நம்மளும் என்ன மரத்தெல்லாம் வெட்ட வேணும்னு நான் சொல்கிறோம், வெட்ட வேணாம்னு தானே சொல்கிறோம், மரத்தின் மீது அவ்வளோலாம் நமக்கு ஒன்றும் பாசம் இல்லாமலாம் இல்லையே, இது என்ன பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்கிறீங்கன்னு உடனே அப்போது அவர் சங்க பாடலிலிருந்து சொன்னார். நற்றிணையில் இருக்கக்கூடிய 6வது பாடல், நீங்கள் எல்லோரும் அவசியம் அதை வாசிக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய இந்த பாடல்களுடைய தொனி எல்லாமே உங்களுடைய வாழ்வுக்கு எப்போதும் பொருத்தமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய பாடல்கள். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த பெயர்களை, இந்த பாடலுடைய நம்பர்களை எல்லாமே வந்து நீங்கள் மனசில் பதிச்சுக்கோங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு, விளையாடு ஆயமுடி விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி என்று தொடங்கக்கூடிய ஒரு பாட்டு. அந்த பாட்டை நீங்கள் முழுசாக போய் நீங்கள் படிச்சுக்கோங்க. அந்த பாட்டை அவர் சொன்னார். அந்த பாட்டை சொல்லிட்டு சொன்னார், அந்த பாட்டில் வந்து ஒரு காட்சி இருக்குங்க. இந்த காட்சி வந்து எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கும், எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்பாகங்கிறத தாண்டி கீழடிக்கு பிறகுலாம் நம்ம இப்போ ஏற்கனவே 2000 ஆண்டுன்னு சொன்னோம், இப்போ 3500 ஆண்டுகளுக்கு முன்பே இப்படி ஒரு புலவன் சிந்தித்திருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். அது சிந்தித்ததை தாண்டி இத்தனை நூற்றாண்டுகள் தாண்டியும் இன்னமும் அந்த திரைப்படத்தில் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எப்படி வந்துக்கிட்டே இருக்குன்னு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த பாட்டு வந்து ரொம்ப முக்கியமான பாட்டு. அந்த பாட்டு என்னென்னா, ஒரு மரம் இருக்கும், ஒரு புன்னை மரம், நெய்தல் திணை. அது நெய்தல் திணைனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடற்கரை ஓரமான அந்த இடத்துல வந்து ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துக்கிட்ட காதலன் வந்து காதலியை தொடுவான். தொட்டோடனே அந்த காதலி என்ன சொல்லுவாள், தொடாத என்ன, தங்கச்சி பார்த்துட்ருக்கான்னு சொல்லுவாள். அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. தங்கச்சி பார்த்துட்ருக்கான்னொடனே இந்த மரத்தை காட்டி தங்கச்சின்னு சொல்லுவாள். என்ன மரத்தை போய் காட்டி தங்கச்சின்னு சொல்கிறான்னு உடனே அதற்கு ஒரு கதை சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டில். அந்த கதையை சொல்லியிருப்பதை தாண்டி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கு என்ன சொல்லியிருப்பான்னா, சின்ன வயசில் நானும் என்னோடய தோழியும், அப்போ இந்த மரமெல்லாம் இல்லை, இது ஒரு மைதானமாக இருந்தது. இந்த மைதானத்தில் விளையாடிக்கிட்டே இருந்தோம். புன்னை விதையை வச்சு நாங்கள் விளையாடிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிது. மழை பெஞ்ச உடனே இந்த மழையிலேருந்து தப்பிப்பதற்காக வீட்டுக்கு ஓடணும். வீட்டுக்கு ஓடுறதுக்கு முன்னாடி கையில் இருந்த புன்னை விதையை வச்சு மண்ணில் விளையாண்டிட்டு இருந்தீங்களா, அம்மா திட்டுவாங்களேன்னு சொன்னதுக்காக டக்குன்னு கொஞ்சோண்டு குழியை தோண்டி அந்த விதையை புதைச்சி வச்சுட்டு நாங்கள் போயிட்டோம். 2 நாள் கழித்து திரும்பி வந்தோம். மழையெல்லாம் விட்டதுக்கு பிறகு திரும்பி வரும்பொழுது நான் நட்டு வைத்துட்டு விட்டு போனேன், நானும் தோழியும் நட்டு வைத்து விட்டு போனேன் அந்த புன்னை விதை முளைத்திருந்தது. உடனே அம்மா ஓடி வந்து பார்த்துட்டு என்னப்பா இதுன்னு கேட்டாங்க. இல்லை புன்னை விதை அப்படின்னு சொன்ன உடனே இது உன்னோட தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. என்னைக்கு அந்த விதையை அந்த செடியை தங்கை என்று எங்கள் அம்மா சொன்னாங்களோ அன்னையிலேருந்து நானும் என்னோடய தோழியும் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய நெய்யையும் பாலையும் கொண்டு வந்து கொண்டு வந்து ஊற்றி இந்த மரத்தை வளர்த்தோம். அதனால் இந்த மரம் என்பது என்னுடைய தங்கை மாதிரி. அதனால் இந்த தங்கைக்கு பக்கத்தில் நீ எனக்கு முத்தம் கொடுப்பதோ கட்டி பிடிப்பதோங்கிறது எனக்கு கூச்சமாகவும் வெட்கமாகவும் இருக்கிறது அப்படின்னு சொன்னதாக அந்த பாட்டை சொல்லிட்டு அவர் சொன்னார். இப்படி மரத்தை தங்கையாக நினைத்தக்கூடிய இந்த சமூகத்தில் அந்த மரத்தை கட்டிக்கொண்டு அழக்கூடிய கருத்தம்மாவினுடைய கண்கலங்க நிற்கக்கூடிய கருத்தம்மாவினுடைய உணர்வு இருக்கு இல்லையா, இந்த உணர்வு என்பது தான் சங்க இலக்கியத்தினுடைய மொத்த தொடர்ச்சியும். இது வந்து சினிமாவில் எப்படியெல்லாம் வெளிப்பட்டிருக்குங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அஜித் வந்து பரமசிவன் அப்படின்னு ஒரு திரைப்படம் நடித்தார். உங்களுக்கு தெரியுமா? பார்த்துருக்கீங்களா யாராவது? ஓ, நீங்கள் அதுக்கப்புறம் பிறந்த பசங்களா? 1900 பரமசிவன் ஒரு படம் நடித்தார். அதில் வந்து ஒரு பாட்டு, இது மாதிரி காதல் பாட்டு தான். அஜித் வந்து இடையில வந்து கொஞ்சம் குண்டாக இருந்தார். அதுக்கப்புறம் திடீர்னு உடம்பு இளைச்சிட்டார். உடனே அந்த படத்தோட இயக்குனர் சொன்னார், இந்த படத்துக்கு இது மாதிரி ஒரு பாட்டு எழுதணும், அஜித் வந்து உடம்பு இழைச்சிருக்கிறாரு, இந்த இழைச்சதை பற்றியும் அந்த பாட்டுக்குள்ளே ஏதாவது நீங்கள் குறிப்பிட்டு எழுதணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், சங்க இலக்கியத்திலேயோ அல்லது நம்மளுடைய தமிழ் மரப்புலையோ ஒரு பெண் உடல் இளைத்தால் பசலை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண் உடம்பு இளைச்சா பசலை நோய் கிடையாது, பலவீனம்னு அர்த்தம். அதனால் அஜித் என்ன தான் பெரிய ஹீரோவாக இருந்தாலும் கூட உடம்பு இளைக்கிறத பற்றியெல்லாம் நம்ம பாட்டு எழுதக்கூடாது சார், அது வந்து ஆணுக்கு எழுதக்கூடாது அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் எழுதுங்க, ஏன்னா நீங்கள் எழுதுவீர்கள் என்று நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். உங்களுடைய உடம்பு குறைச்சதை பற்றி கூட கவிஞர் பாட்டு எழுதியிருக்கிறார், நான் சொல்லிட்டு வந்துட்டேன்னு அவர் சொன்னார். நான் எழுதவே இல்லையே, நீங்கள் எதுக்கு சொன்னீங்கன்னாரு. நீங்கள் எழுதுவீங்கிற நம்பிக்கையில் சொல்லிட்டேன் அப்படின்னாரு. எனக்கு வந்து பெரும் சங்கடமாயிடுச்சு. என்னென்னா, ஒரு பெண் உடல் இளைத்ததை பசலைன்னு சொல்லலாம், ஆனால் ஒரு ஆண் உடல் இளைத்ததை சொல்ல முடியாது. ஆனால் ஹீரோ இப்போ உடம்பு இழைச்சிட்டார், இதுக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த ஒரு கிளி காதலில் ஒரு கிளி ஆசையில் சேரும் நேரம் இதுன்னு ஒரு பாட்டு இருக்கும், நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். அதில் ஒரு வரி இருக்கும், என் உடம்பு வந்து ஏன் உடம்பு எனக்கு இழைச்சது அப்படின்னு அந்த கேள்வி கேட்பா. நான் ஏன் உடம்பு இழைச்சேன்னு அந்த ஆண் கேட்கும்போது, பெண் கேட்கும்போது அந்த ஆண் வந்து சொல்வது மாதிரி இருக்கு, நான் காதலோடு தோழனான சேதி அறிவாயோ அப்படின்னு அந்த வரி இருக்கும். நான் காதலோடு தோழனான சேதி அறிவாயோன்னு ஆண் சொல்லக்கூடியதாக வந்திருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக உணரக்கூடிய ஒரு இடம். ஒரு சின்னதுதான், அதாவது தூங்கலை, தூக்கம் வரல, பசிக்கலை அப்படிங்கிறது எல்லாமே காதலினுடைய நோயாக, காதலுடைய வியாதியாக நம்ம சங்க இலக்கியத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எந்த சினிமா பாட்டை வேணாலும் கேளுங்க, எந்த சினிமா பாட்டிலையாவது எனக்கு தூக்கம் வரல, எனக்கு சாப்பிடல, எனக்கு பசிக்கலை, அல்லது வந்து இந்த உலகமே நீ தான் அப்படின்னு சொல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சினிமா பாட்டாவது இருக்குதான்னு பாருங்கள். ஒரு சினிமா பாட்டு கூட இருக்காது. எல்லா சினிமா பாட்டுலேயும் காதல் வந்தால் தூக்கம் வராது அல்லது பசிக்காது. இது ஒரு இடத்தில் ரெண்டு இடத்தில் இல்லை, ஒவ்வொரு சினிமா பாட்டிலையும் இருக்குது. அதே மாதிரி அகத்துறை பாடல்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அகத்துறை பாடல்கள் முழுக்க இந்த விஷயங்கள் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு கொண்டே இருப்பதற்கு சங்கத்தின் தொடர்ச்சி அல்லது சங்கத்தின் தடயம்னு இதை பார்க்க வேண்டியதில்லை. மனித இயல்புகளை, அறத்தை சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் சங்க பாடல்கள் இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஒரே ஒரு பாட்டு திருப்ப திருப்பவும் என் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு பாடல், நின்ற சொல்லர் நீடு தோன்று இனியர் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அதுவும் நற்றிணையில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். அந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் யோசிச்சுங்க. இப்போ இன்றைக்கு நீங்கள் எல்லோரும் வந்து பள்ளி கல்லூரிகளிலிருந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உயர்ந்து போகிற பொழுது உங்களை கொண்டு வந்து இவ்வளோ தூரத்திற்கு உங்களுடைய பெற்றோர்கள் அமர்த்தி வைத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படையான ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை இந்த பாடல் சொல்லுது. அடிப்படையான காரணங்களை எல்லாம் அந்த பாடல் சொல்லுது. அந்த பாட்டு வந்து ஒரு காதல் பாட்டு தான். ஆனால் அந்த காதல் பாட்டில் ஒரே ஒரு ஓமையை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியகரமாக இருக்கும். அந்த ஓமையை வந்து எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஒரு சங்கப்புலவன் சிந்தித்திருக்கிறான்ங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த பாட்டு வந்து ஒன்றும் கிடையாது. காதலி வந்து சொல்கிறா, உன்னுடைய காதலன் வந்து உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாள். எல்லா தோழிகளும் தன்னுடைய தோழிகிட்ட சொல்லக்கூடிய ஒரே செய்தி தான் அது. அந்த செய்தியில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எனக்கு தெரியல, அவன் உன்னை நம்பகமான பையன் மாதிரி தெரியல, உன்னை விட்டு பிரிஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு உடனே, உண்மையாக காதலிக்கிறவள் அப்படி சொல்ல மாட்டா இல்லையா? அவள் சொல்கிறா, இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, அவர் ரொம்ப தங்கமானவன். எப்படி தங்கமானவன் அப்படின்னு கேட்கும் பொழுது சொல்லக்கூடிய பாடலாக வரக்கூடிய அகத்துணை பாடல் தான். அந்த அகத்துணை பாடலில் அந்த வார்த்தைகளை மட்டும் நீங்கள் உள்வாங்கிக்கங்க. அதற்கு பிறகு நீங்கள் போய் திருப்பியும் உங்களுடைய காணொலியில் உங்களுடைய இணையத்தில் நீங்கள் படிக்கிற பொழுது அது இன்னும் கூடுதல் சுவை கூட கொடுக்கும். நின்ற சொல்லர் நீடுதோன்று இனியர், நின்ற சொல்லர் நீடுதோன்று இனியர் என்றும் என் தோள் பிரிவு அரியலரே. அதுதான் அவர் சொல்கிறார். என்ன சொன்னான்னா, அவர் ஒரு சொல் சொன்னார்னா அந்த சொல்லுக்காக இருப்பார், அந்த சொல்லிலிருந்து கொஞ்சம் கூட வழுவ மாட்டார், அந்த அளவுக்கு இருப்பார். அப்புறம் அவர் எந்த சொல்லை சொன்னாலும் அந்த சொல் மனது முழுக்க நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சொல்லாக அது மாறும். நின்ற சொல்லர் நீடுதோன்று இனியர் என்றும் என் தோள் பிரிவு அரியலரே. அது கூட முக்கியம் கிடையாது. அதுக்கு அடுத்து ஒரு சொல்லுவான் பாருங்க, தாமரை தன் தாது ஊதி மீமிசை சாந்தில் தொடுத்த தீம் தேன் போல அப்படின்னு ஒரு ஓமை இருக்குது. அது என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு தாமரை பூவில் இருக்கக்கூடிய ஒரு வண்டு, தாமரை பூவில் இருக்கக்கூடிய ஒரு தேனை எடுக்கக்கூடிய வண்டு, அது எங்கே எடுத்துகிட்டு போய் வைக்குது? ஒரு சந்தன மரத்தில் இருக்கக்கூடிய கூட்டில் கொண்டு போய், தேன் கூட்டில் கொண்டு போய் அதை வைக்குது. கீழே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டு போய் மேலே வைக்கிறது. நல்லா யோசிச்சுக்கோங்க. அகத்திலே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து புறத்திலே வைக்கக்கூடாது. அதுதான் அகம்புறம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. சங்க இலக்கியத்தை வந்து, சங்க இலக்கியத்தை மட்டும் இல்லை, நீங்கள் பொதுவாகவே இலக்கியத்தை நாலே நான்கு வார்த்தைகளில் நீங்கள் அடக்கி வைத்துக் கொள்ளலாம். நம்பிக்கைக்காக, திரும்ப திரும்ப நினைத்து பார்ப்பதற்காக யோசித்து, இதுதான் நம்ம சங்க இலக்கியம், இதுதான் நம்முடைய மொத்த தமிழ் இலக்கியம்னாக்கா நான் 4 வார்த்தை மட்டும் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். அந்த 4 வார்த்தை மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய காலகட்ட பிரச்சனையே வராது, ஒன்றுமே கிடையாது. சங்க இலக்கியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அகம்புறம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கோங்க. சங்க இலக்கியத்தை மொத்தமாக எப்படி வச்சுக்கோங்க? அகம்புறம் என்று வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு பக்தி இலக்கிய காலத்தை நீங்கள் எப்படி வச்சுக்கணுன்னாக்க இகம்பரம்னு வச்சுக்கோங்க. சங்க இலக்கியத்தை அகம்புறம், பக்தி இலக்கியத்தை இகம்பரம், தேசிய இயக்க காலத்தை சுதந்திரம், நவீன காலத்தை சுய அறம். நாலே வார்த்தை தான் உங்களுக்கு மொத்தமே தேவை. அகம்புறம், இகம்பரம், சுதந்திரம், சுய அறம். இந்த 4 வார்த்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மொத்த நம்முடைய தமிழ் இலக்கியத்தையும் நீங்கள் வாசித்ததாக ஆகுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த 4 வார்த்தையை மட்டும் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இது எல்லாவற்றிலும் சங்கத்திலிருந்து இன்றைய வரைக்கும் திரும்ப திரும்ப நம்ம ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டே இருப்போம். திரையில் சங்க இலக்கிய தடயம்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்க, பழைய திரைப்பட பாடலிலிருந்து இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய திரைப்பட பாடல்கள் அல்லது திரைப்படம் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களும் ஒரே ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் மாணவர்களாக இருப்பதனால் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் சமீபத்தில் வந்து ஆக பெரும் வெற்றியடைந்த அத்தனை திரைப்படங்களையும் எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 படங்களை எடுத்துக்கோங்க. எல்லா படத்துலையும் என்ன சொல்லுவாங்க? அன்றைக்கு வந்த தேவர் மகனில் என்ன சொல்லுவாங்க? பிள்ளைங்களை விட்டு போய் படிக்க வைங்கடான்னு சொல்கிறாங்க. இப்போ வந்திருக்கிற அசுரன் என்ன சொல்கிறாங்க? சிதம்பரம் எப்படியாவது படிச்சுக்கடா, காசு இருந்தால் புடிக்குவானுங்க, நிலம் இருந்தால் பறிச்சுக்குவானுங்க, எப்படியாவது படிச்சுக்கன்னு சொல்கிறாங்க. இந்த தொடர்ச்சியை நீங்கள் யோசித்து பாருங்கள். இது மட்டும் இல்லை, இதற்கு முன்னால் நீங்கள் மந்திரி குமாரியிலேருந்து எடுத்துக்கலாம். மந்திரி குமாரியில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரியான சங்க இலக்கியம் தொடர்பாக நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டு வரக்கூடிய நான் ரொம்பவும் மதிக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் வந்து வரலாற்றை பற்றி ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொன்னார். அது ரொம்ப திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வந்து கொண்டே இருக்கக்கூடிய விஷயம். வரலாறு என்பது உரைப்பணி அல்ல, ஓடும் நதி அப்படின்னு சொன்னார். வரலாறு என்பது உரைப்பணி அல்ல, ஓடும் நதி. அது இலக்கியத்துக்கும் பொருந்தும், சினிமாவுக்கும் பொருந்தும். அவர் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இன்றைக்கி வந்து பசுவதை தடுப்பு சட்டம்லாம் இருக்குது, எருமை வதை தடுப்பு சட்டம் எங்கேயாவது இருக்குதா? ஆனால் எருமையை பற்றி நம்மளுடைய மதிப்பீடு எப்படின்னா இருக்குது. எருமைங்கிறது எருமை மாடு மாதிரி பேச, எருமை மாடு மாதிரி இருக்கிற ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க இல்லையா? எருமை பாட்டை இழிவுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. ஆனால் அப்படி அல்லாமல் எருமையை அணிநடை எருமை என்றும் அண்ணல் ஏறு என்றும் நம்முடைய சங்க இலக்கியம் புகழ்ந்திருக்கு. இந்த அணிநடை எருமை அப்படிங்கிறது ஐங்குறு நூலில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. நீங்கள் போய் படிச்சுக்கோங்க எல்லாத்தையும். நேரம் இல்லைங்கிறதுனால நான் முழுசாக சொல்லலை. அதே மாதிரி அண்ணல் ஏறு, அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் காந்தியடிகள் தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அண்ணல் ஏறுன்னு ஒரு எருமை மாட்டுக்கு முன்னால் அண்ணல் என்று போடக்கூடிய மரபை கொண்டிருந்தவராக நாம் இருக்கிறோம். இது வந்து திரையில் எங்கே வெளிப்பட்டிருக்குன்னா, மந்திரி குமாரியில் ஒரு பாட்டு இருக்குது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு பாடல், எருமை கண்ணுக்குட்டி என்ன எருமை கண்ணுக்குட்டின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை நீங்கள் கேட்டு பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு இந்த மரபின் தொடர்ச்சியாக நாம் ஒவ்வொன்றாக கைகொண்டு கொண்டு வந்து கொண்டே இருக்கும் இந்த காலச்சூழலில் நாம் எங்கேயும் விட்டு விலகாமல், நான் எப்படி ஆரம்பத்தில் இளநீர் ஒரு இளநீரில் 2 ஸ்ட்ரா போட்டு குடிக்கக்கூடிய தொடர்ச்சி இன்னமும் நம்முடைய எல்லா மட்டத்திலும் இருக்கிறது. இறுதியாக நான் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு விஷயம் படி என்பதுதான். படி என்பதற்காகவே ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை மட்டும் சொல்லி என்னுடைய இறுதியை நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனுடைய ஒரு பாடல். மாணவர்களாக இருப்பதனால் இந்த பாட்டை நான் வேறு சில பாடல்கள் வைத்திருந்தேன். ஆனாலும் மாணவர்களாக நீங்கள் இருப்பதனால் அந்த ஒரே ஒரு பாட்டை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுடைய அரசியல், வரலாறு, கலை, இலக்கியம் மொத்தத்தையும் புரிந்து கொள்ள முடியும். அந்த ஒரு பாடலை மட்டுமேனும் நீங்கள் உங்கள் உள்ளத்திலே வாங்கிக் கொள்ள வேண்டும் நினைக்கிறேன். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனுடைய அந்த பாடல். உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்கை நின்றே பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும் ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோர் வருகை என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும் வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீர்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன்கண் படுமே அப்படிங்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டுடைய விளக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன், ரொம்ப சுருக்கமாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் எப்படியாவது படிச்சிருங்கிறதா முதல் 2 வரி. உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்கை நன்றே, முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும் சொல்கிறோம். நம்ம வந்து இயல்பாக தாய் தான் உயர்வுன்னு நினைப்போம் இல்லையா? தாய் தான் உயர்வு. ஆனால் அந்த தாயே என்ன நினைப்பான்னா, 2 குழந்தைங்க வீட்டில் இருக்குனாக்கா உங்கள் அம்மாட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க? 2 குழந்தையில யாரும் உனக்கு ரொம்ப பிடிக்குமா, என்னை பிடிக்குமா, தம்பியை பிடிக்குமா, அக்காவை பிடிக்குமா, என்ன பிடிக்குமான்னு கேட்டால் அந்த அம்மா என்ன சொல்லுவோம் உடனே? 2 பிள்ளைங்களும் எனக்கு 2 கண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அது பொய் என்று நான் சொல்லலை, ஆரியப்படை கடந்து நெடுஞ்செழியன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு?
பிறப்பு ஓரென்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். அந்த சிறப்புங்கிறது கல்வி தான், வேறு எந்த சிறப்பும் கிடையாது. ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னா அந்த எந்த குழந்தை நன்றாக படிக்கிறதோ, அறிவுள்ள குழந்தைகளாக வளர்கிறதோ, அந்த குழந்தை மீது அந்த தாய்க்கு பாசம் அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னாக்க, நீங்களோ அல்லது உங்களுடைய சகோதரனோ சகோதரியோ கொஞ்சம் கூடுதலாக மார்க் எடுக்கிற அன்னைக்கு உங்கள் அம்மாவுடைய முகத்தில் நீங்கள் பாருங்கள், அவங்க கொடுக்குற முத்தத்தினோட அளவை நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள், அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அந்த தாய்க்கு பிறப்பு ஓரென்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியக்கூடிய இடம் அது. அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறாரு, சங்க இலக்கியம், உலகத்தில் இலக்கியங்கள் அத்தனை இலக்கியங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இலக்கியங்களும் எடுத்துக்கொண்டாலும் எல்லா இலக்கியமும் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, மூத்தவனுக்கு பதவி கொடுக்கணும். நீங்கள் ராமாயணம் எடுத்துக்கோங்க, மகாபாரதம் எடுத்துக்கோங்க, அல்லது இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான காப்பியங்கள், காவியங்கள், புராணங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூத்தவனுக்கு பதவி கொடுக்குறதுங்கிறது முக்கியமான விஷயமா வச்சுருப்பாங்க. அதுதான் அரசியலுடைய தத்துவமாகவும் அறியப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை மறுக்கிறார் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும். மூத்தவன் பார்க்காம எவனுக்கு அறிவு இருக்கோ அவன் வழியில் எவன் செல்கிறானோ அந்த அரசனே ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய தகுதியானவனுங்கிறதா ரொம்ப முக்கியமானது. ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும் அப்படிங்கிறது அந்த விஷயம். அதுதான் இன்றைக்கி ராமர் கோயில் வரைக்கும் அது வந்து நிற்கிது. அதுக்கு பிறகு யோசிச்சுக்கோங்க, இதுதான் நீங்கள் இவ்வளவு தூரம் வந்து அமர்ந்திருப்பதற்கான முக்கியமான காரணம்னு நான் சொன்னேன் இல்லையா. படிப்பு உங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா, படிப்பு ஒன்றே ஒன்று கொடுக்கும். என்ன கொடுக்கும்? கீழே இருக்கிறது மேலே போனால் மேலே இருக்கிறது என்ன ஆகும்? கீழே வந்துடும். இதானே இயற்கை விதி. ஆனால் அப்படி இல்லை, கல்வி அதை சராது. என்ன சொல்கிறார் அவர்? வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமேங்கிறது. அவன் கீழ்ப்படுமேன்னு சொல்லலை. வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் மேல்பால் ஒருவன் கல்வி கற்பின் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. அவன் கீழ்ப்படுமேன்னு சொல்லியிருந்தாக்க இந்த பாட்டை நம்ம சொல்லவே மாட்டோம். ஆனால் கல்வி என்பது கீழே இருக்கிறவனை மேலேற்றும், மேலே இருக்கிறவனை கீழ் இருக்காது, சமப்படுத்தும்னு சொல்கிறார். இந்த சமம் என்கிற அந்த சமத்துவத்தை நோக்கி நீங்கள் எல்லோரும் நடைபோட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, என்குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை, மானிட சமுத்திரம் நாடென்று கூவு. நன்றி, வணக்கம்.